Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டான வார்த்தைங்க, ஆனா இதுல இருந்து கர்த்தர் பேசுறாருங்க, சரிங்களா? சோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட ஆண்டவர் பேச விரும்புகிறார். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சில நாள் சென்ற பின்பு, முப்பத்தி ஒன்பது ஏழு, Genesis chapter thirty nine verse seven. சில நாள் சென்ற பின் அவருடைய எஜமானனின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு என்னோட சயனி என்றார். நல்ல மனுஷன் மேல ஒரு பொல்லாத ஆவியினுடைய கண். இவன் நினைச்சு பார்த்தா நான் இப்படி ஒரு போராட்டம் என் லைஃப்ல வரும் என்று. சில நேரங்கள் நீ நினைச்சு பார்க்காத ஒரு போராட்டம் உங்கள் வாழ்க்கையில தாண்டுகிற நிலை வருகிறது. நினைச்சு பார்க்கல பிரதர், இப்படி ஒரு போராட்டம் வரும், நான் அசிங்கப்படுவேன், அவமானப்படுவேன், விரட்டப்படுவேன், துரத்தப்படுவேன், தலை குனிஞ்சு நிப்பேன், புறக்கணிக்கப்படுவேன், எல்லாரும் என்னை குற்றம் சாட்டுவாங்க, தப்பா பேசுவாங்க, வீண் பழி சுமத்தப்படுவேன் என்று என் வாழ்க்கையில் நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்குள் நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று நான் வாழ்க்கையில சரித்திரத்தில் கூட நினைக்கவில்லை என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, யோசேப்பு இதை கடந்து வந்தார். கடந்து வந்தவன் சிறைச்சாலைக்குள் டி ப்ரொமோஷன்ல போய் நிற்கிறார். டி ப்ரொமோஷன் அவனுக்கு கர்த்தர் டபுள் ப்ரொமோஷனை ஏற்படுத்தி வைக்கிறார். சோ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கடினமான போராட்டத்துக்குள் கடந்து போயிருக்கிறீர்களா? யாரோ ஒரு சகோதரி சொல்றீங்க, எனக்கு இரண்டாவது திருமணம் நடந்தது, இரண்டாவது திருமணத்திலும் நிறைய போராட்டங்களை என் குடும்பத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படி என்று யாரோ புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன போராட்டம் என்று எனக்கு தெரியவில்லை. என் லைஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நினைச்ச நினைச்ச மாதிரி இல்லை, ஒரு திருப்தி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, பலன் இல்லை. என் இயேசுவின் கரம் இப்பொழுது உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். என் ஆண்டவருடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். ஏசப்பா, எனக்கு தெரியல யாரோட பேசுகிறீர் என்று, யாருடைய வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கு என்று தெரியவில்லை. ஆனால் என் தேவன் சொல்கிறார், இத்தனை போராட்டத்தின் நடுவில் வேதம் சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். நம்ம வாழ்க்கையில் அது ஒண்ணுதாங்க ஒரு முக்கியமான பாயிண்ட். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? நான் எப்பவுமே ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா என்னை விட்டு போயிடாதீங்கப்பா, போக மாட்டார். இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் சொல்லுகிறது உண்டு. நீங்க என்னை விட்டு ஒரு நொடி போனா கூட என் லைஃப் அவ்வளவுதான். ஒரு செகண்ட் போனா என் கதை முடிஞ்சுது. ஒரு செகண்ட் கூட, ஒரு செகண்ட்ல ஒரு துளி கூட என்னை விட்டு போயிடாதீங்க ஜீசஸ். இதை விட உலகத்துல பெரிய சந்தோஷம் ஒண்ணுமே கிடையாது. பெரிய பெரிய கார் வச்சுக்கிறது இல்ல, ஏக்கர் லேண்ட் வச்சு வைத்திருக்கிறது அல்ல, பெரிய வீடுகள் வைத்திருப்பது அல்ல, இல்ல எத்தனையோ பத்தாயிரம் ஆத்மாக்களுக்கு பிரசங்கிக்கிறது அல்ல. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறதான் பெரிய ஆசீர்வாதம். நம்புறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என்ன போராட்டத்தை தாண்டிட்டு இருக்கீங்க? உங்க வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற போராட்டத்தை தாண்டிட்டு இருக்கிறீங்களா? ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்களா? இந்த யோசேப்பை உயர்த்தினவர் உங்களை உயர்த்துவார். வானம் திறக்கப்படுகிறது. இந்த வார்த்தையினால் அலங்கரிக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். தூசி உதறிட்டு வெளியே வா மகளே, வெளியே வா மகனே. என் ஆண்டவர் செய்ய வேண்டியதை நீ செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்துகிறதை பார்ப்பீர்கள். Take this prophetic word. Receive it. Amen, amen, amen. God bless you.